திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் சேவலும் துணை.
அடல் அருணை திரு கோபுரத்தே அந்த வாயிலுக்கு வட அருகில் சென்று கண்டு கொண்டேன் வருவார் தலையில் தடபட நெனப்படு குட்டுடன் சர்க்கரை மொக்கிய கை கடதட கும்பக்களிற்று இளைய களிற்றினையே.
அந்த வாயிலுக்கு அருகில் சென்று கண்டு கொண்டேன். புத்துடன் சர்க்கரை நோக்கிய கை கடட களிறு இளைய களிற்றையே.
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் எனை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
நாளென் செய்யும் வினைதான் வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசரிருதாளும் கம்பும் சதங்கையும் சண்முகம் தோளும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே.
என்னடா இன்னைக்கு ரெண்டு பாட்டு பாடுறாங்கன்னு பார்க்குறீங்களா? இன்னையோட கந்தர் அலங்காரம் முடியுது. முத முத பாட்டை பாடின நம்ம விநாயகர் துதியை பாடிட்டு இன்றைக்கி நம்ம கடைசியாக முடிக்கிறோம். அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் நூற்றி ஏழாவது பாடல்.
அலங்காரம் முடி
இந்த விநாயகருடைய துதியோடு சேர்த்து கந்தர் அலங்காரம் நூற்றி எட்டுன்னு சொல்லுவாங்க. விநாயகர் துதி ஒன்று, கந்தர் அலங்காரம் நூற்றி ஏழு. இன்றைக்கி நூற்றி ஏழாவது பாடல். இன்றோட கந்தர் அலங்காரம் முடிவுறுது.
அருணகிரிநாதர் அருளி செய்த நூற்றி ஏழாம்
அடுத்த பதிவுகள் நான் பார்ப்போம். உங்களுடைய ஆதரவு மென்மேலும் பெருகட்டும்.
திருக்கடை.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். சூலம் பிடித்து யமபாசம் சுழற்றி தொடர்ந்து வரும் காலன் தனக்கு ஒரு காலும் அஞ்சேன்.
தனக்கு ஒரு காலம் அஞ்சேன். கடல் மீது எழுந்த ஆலம் குடித்த பெருமான் குமாரன்
கடல் மீது எழுந்த ஆழம் குடித்த பெருமான் குமாரன் ஆறு முகவன் வேலும் திருக்கையும் உண்டே நமக்கு ஒரு மெய்த்துணையே.
ஆறுமுகவன் உண்டே நமக்கு ஒரு மெய்த்துணையே.
நூற்றி ஏழாவது பாடலை
அருணகிரிநாதர் அருளி செய்த
யமனுடைய
கந்தர் அலங்காரம்.
யமனுடைய வேலைக்காரன் காலன், அவரு அவருக்கு பதில் இவர் வருவார் அப்படின்றத சொல்கிறாரு. பாடலை பார்ப்போம்.
சூலம் பிடித்து எமபாசம் சுழற்றி தொடர்ந்து வரும் காலன் தனக்கு ஒரு காலும் அஞ்சேன். கடல் மீது எழுந்த ஆழம் குடித்த பெருமான் குமாரன் ஆறுமுகவன் வேலும் திருக்கையும் உண்டே நமக்கு ஒரு மெய்த்துணையே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் நூற்றி ஏழாவது பாடலுக்கான விளக்கம். சூலாயுதத்தை கையிற் பிடித்து கொண்டும் யமனுடைய பா
பிடித்து கொண்டு யமனுடைய கயிற்றை பாசக்கயிற்றை சுழற்றி கொண்டு உயிர்களை பின்தொடர்ந்து யமனின் அரசரான காலன் என்பவனுக்கு அடியேன் ஒரு மாட்டேன் என்றால் சமுத்திரத்தில் உண்டாகிய ஆலகால விஷத்தை உண்டருளிய சிவபெருமானின் திருக்குமாரனாகிய ஆறுமுகப் பெருமானின் வேலாயுதம் திருக்கரமும் ஒப்பற்றதோர் உண்மை துணை உள்ளது.
பாசக்கயிற்றை சுழற்றி கொண்டும் உயிர்களை பின்தொடர்ந்து வருகின்ற யமனின் அமைச்சரான காலன் என்பவனுக்கு அடியேன் ஒருபோதும் அஞ்ச மாட்டேன். ஏனென்றால் சமுத்திரத்தில் உண்டாகிய ஆலாகால விஷத்தை உண்டருளிய சிவபெருமானின் திருக்குமாரனாகிய ஆறுமுகப் பெருமானுடைய வேலாயுதமும் திருக்கரமும் நமக்கு ஒப்பற்றதோர் உண்மை துணையாக உள்ளன. எதுக்கும் பயப்படாதீங்க, எது வரும்னு அஞ்சாதீங்க. அந்த வேலாயுதனுடைய திருக்கரம் நம்மளுக்கு ஆதரவாக இருக்குது, துணையாக இருக்குதுன்றத அருமையாக இந்த கடைசி பாடலில் வச்சிருக்காரு.
ஒப்பற்ற உண்மை துணையாக உள்ளது. கூறிய
இதை பாடி அனைவரும் யம பயத்தையும் போக்குங்க, வாழுங்காலத்தில் வர்ற துன்பத்தையும் போக்குங்க. அருமையாக நம்மளுடைய முருகப்பெருமானை பூஜை பண்ணி நம்மளுடைய வாழ்க்கையை வளம் பெற செய்து கொள்ளுங்கள். இது அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். சூலம் பிடித்து எமபாசம் சுழற்றி தொடர்ந்து வரும் காலன் தனக்கு ஒரு காலும் அஞ்சேன். கடல் மீது எழுந்த ஆழம் குடித்த பெருமான் குமாரன் ஆறுமுகவன் வேலும் திருக்கையும் உண்டே நமக்கு ஒரு மெய்த்துணையே.
குடித்த பெருமான் குமாரன் நமக்கு துணை.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா. வேலும்
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
கருவாய்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.